ஹாய்மா, வணக்கம் எல்லாருக்கும். வாங்க, இன்றைக்கி நம்ம ஒரு பாலக்கீரை பொரியல், முட்டை வச்சு ஒரு பால பாலக்கீரை பொரியல் பண்ணலாம். எப்படி பண்ணலாம், அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு முதல்ல பார்த்துருங்க. பாலக்கீரை ரெண்டு கட்டு வாங்கி நல்லா அரிஞ்சு சுத்தம் பண்ணி அலசி வச்சுருக்குறோம். எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகா, முட்டை, வெங்காயம், பூண்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்குறோம். சால்ட், உப்பு, இவ்வளோதான். இதை வச்சு நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பத்தை வச்சுக்கலாம். ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு கட்டு கீரை, ரெண்டு கட்டு கீரைக்கு வந்து ஆறு முட்டை எடுத்துருக்குறோம். நீங்கள் ஒரு கட்டு வாங்கினா ரெண்டு முட்டை இல்லை மூணு முட்டை போட்டுக்குங்க. நாங்கள் ஆறு முட்டை எடுத்துருக்குறோம். இதுக்கு காஞ்ச மிளகா போட்டால் நல்லாயிருக்கும், அதனால் காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறோம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். இந்த வெயில் நாளுக்கு எல்லாம் கீரை, மோர், தயிர், இளநீ, நுங்கு இந்த மாதிரி வாங்கி சாப்பிடுங்க. நிறைய நான்வெஜ் எடுக்காதீங்க. ஏன்னா இந்த வெயிலுக்கும் நான்வெஜ்ஜு எல்லாமே சூடு. குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து நல்லா ஒரு ஜூஸு வீட்டிலே போட்டு கொடுங்க, அப்போ தான் நல்லது. கடையில் வாங்கி கொடுக்குறத விட வீட்டில் போட்டு கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த ஒரு கெமிக்கலோ இதுவும் இல்லாமல் இருக்கும். காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். அது கூடவே வெங்காயம், பூண்டு, சின்ன வெங்காயம். இங்கே பாருங்கள், இந்த இது இந்த பொரியலுக்கு வந்து இந்த சின்ன வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா இது வந்து ஒரு அரை வேக்காடோடு இருந்தால் தான் வந்து இது நல்ல ஒரு இனிப்பு டேஸ்ட் இருக்கும். அதனால் அப்போ தான் நல்லாயிருக்கும். சுத்தமாக வதங்கிடுச்சுனாக்கா அது ஒரு டேஸ்ட் மாறி போயிடும். இப்போ நம்ம கீரை போட்டுக்கலாம். இதில் வந்து வெங்காயத்துக்கு மட்டும் சால்ட்டு போட்டிருக்கிறோம். அதனால் கீரை நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நீங்கள் அதோட அளவுக்கு உப்பு போட்டுக்குங்க. இங்கே பாருங்கள், இது பார்க்க தான் கீரை இவ்வளோ தூரம் தெரியும். ஆனால் இது வதங்கினதும் வந்து கொஞ்சமாக ஆகிடும். அந்த அளவுக்கு இது சுருண்டு போயிடும். அதனால் கீரை வதங்கினதுக்கு அப்புறம் நீங்கள் உப்பு போடுங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு கத்தை கீரை போட்டோம். எந்த அளவுக்கு இது வதங்கி இருக்குது பாருங்கள். இன்னும் இது வேகணும், இன்னும் வதங்கும். இதிலே தண்ணி விட்டு வேவுது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு உப்பு கம்மியாகவே போடுங்க. ஏன்னா இதில் ஒரு உப்பு நிறைய பிடிக்காது. அதனால் உப்பு கம்மியாகவே போட்டுக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு இது வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து முட்டை ஊற்றிக்கலாம்.
ஆ போட்ட சட்னியா?
திட்டினியா?
தூக்கம் வருது, தூங்க போயிட்டேன்.
பாருங்கம்மா, மு கீரை வதங்கிடுச்சு.
தூங்குமா.
அது கூட முட்டை உடச்சி ஊற்றியாச்சு. இப்போ அது கூட வந்து லைட்டாக சிக்கன் மசாலா கொஞ்சமாக போட்டுக்குங்க. அது ஒரு வாசனைக்காக தான், முட்டை போட்டிருக்கிறன்றதுனால. இங்கே பாருங்கள், சும்மா லைட்டாக போடுங்க, போதும்.
டேய், எவனோ வந்து என்ன சாவடிக்கலாம்.
அவ்வளோதான். நம்ம கிளறி ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வாசனை பாருங்கள், இந்த மசாலா போட்டோன்னே எவ்வளோ சூப்பராக அந்த வாசனை வருது. ஒரு ரசம் வச்சுட்டு இந்த கீரை பொரியல் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு கிள்ளி போட்ட சாம்பார் வச்சுட்டு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். இந்த வெயில் நாளுக்கு இந்த மாதிரி கீரைலாம் நிறைய எடுத்துக்குங்க. கீரை ரெடி ஆயிடுச்சுமா. நீங்கள் வந்து இதை இதே மாதிரி நான் சொன்ன மாதிரி பொருளெல்லாம் போட்டு செய்து சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க.
வாந்தி வருதுங்க. என் பொண்ணுக்கு வாந்தி வருதுங்க.
Okay, thank you.